2 நிமிடங்கள் 2 மணி நேரமாக உணரப்படுகின்றன. உங்கள் துணையின் முகத்தில் அந்த கோபத்தை நீங்களும் உணர்கிறீர்களா? இது ஒரு கூறு. பல்வேறு ஆண்கள் தொடர்பான பிரச்சனைகளில் இது எங்காவது உங்களுக்கு உதவும். மேலும் இது சாலையோரத்தில் கிடைக்கும் சாதாரண பொருட்கள் அல்ல. இது ஒரு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட ஹப் புலண்டோ ஆகும். 40 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள், அவர்களுக்கு ஒரு நிமிடம் கூட ஒரு மணி நேரம் போல் ஆகிவிட்டது என்றால், நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் ஆப்பிரிக்க ஆண்களைப் போலவே அல்லது அவர்களைப் போலவே உங்கள் துணையை மகிழ்விக்க விரும்பினால் லாண்டோவை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆப்பிரிக்க ஆண்களின் உடல் அமைப்பை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அல்லவா? அவங்க ரொம்ப வலுவானவங்க, சோர்வடைவதில்லை. அவர்களிடம் சக்தி நிறைந்திருப்பது போல உள்ளது. அவர்களின் ரகசியம் ஆப்பிரிக்க மூலிகை புலண்டோதான். இதில் சாதாரண மூலிகைகளுடன் ஒப்பிடும்போது இரட்டிப்பு ஹார்மோன்களை அதிகரிக்கும் சக்தி உள்ளது. இதன் நேரடி தொடர்பு உங்கள் திறன், உங்கள் சக்தி மற்றும் நீங்கள் எவ்வளவு நேரம் நீடிக்கிறீர்கள் என்பதுடன் உள்ளது. இது உங்களை சோர்வடைய விடாது மற்றும் உங்கள் துணையின் முன் அவமானப்படுத்தும் அந்த தருணங்களில் இருந்து காப்பாற்றும். ஆப்பிரிக்க மூலிகையின் நன்மைகளை நீங்களும் பெறலாம், அதைவிட அதிகமாகவும் பெறலாம். ஏனெனில் லிவ் முஸ்தாங்கில் உங்களுக்கு ஷிலாஜித், கனிமங்கள் நிறைந்தவை மற்றும் அஸ்வகந்தா கிடைக்கும். மூட் உயர்த்தும் மூலிகைகள், கோக்ஷூரா, வெள்ளை மூஸ்லி மற்றும் ஆண்களுக்கு பயனுள்ள அனைத்து மூலிகைகளும் லிவ் முஸ்தாங்கில் வெறும் ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டுமல்லாமல் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகும் சேர்க்கப்படுகின்றன. இது மூலிகை சார்ந்தது மற்றும் 3 மாதங்கள் 60க்கும் மேற்பட்ட ஆண்களில் சோதனை செய்யப்பட்ட பிறகுதான் உங்களிடம் வருகிறது. அதனால் உங்கள் சோம்பேறி திருமண வாழ்க்கையில் மீண்டும் சுவை சேர்க்கவும். தினமும் லிவ் முஸ்தாங் ஒரு கேப்சூலை பாலையுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்கள் உடலிலும் உங்கள் உறவிலும் மாற்றம் கண்டிப்பாக தெரியும். நம்பிக்கை, வலிமை, சக்தி, ஆசை இப்போது நீங்கள் கூட லிவ் முஸ்தாங்குடன் பெறலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் தாமதிக்க வேண்டாம். திரைமுகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு இன்று உடனே அழைக்கவும் மற்றும் லிவ் முஸ்தாங் உங்கள் வீட்டிற்கு வாங்கவும்.